வெற்றி துளசி சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மகேஷ்லேருந்து எல்லோரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அப்போ தான் வந்து முருகன் பற்றின ரகசியம்லாம் வந்து தெரியுது. முருகனும் நம்ம மகேஷும் சின்ன வயசில் ரொம்ப வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக போல். அதனால தான் வந்து யோசிக்கிறாங்க, என்னது முருகனும் இந்த இடத்துலேருந்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா? அப்போனா என்னடா அது, நமக்கு நெருங்கின ஃப்ரெண்டாக ஒருத்தர் வந்து இருந்தார், அவராலையும் வந்து பேச முடியாம தான் இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் வந்து ரொம்ப வந்து உற்சாகமாக வந்து என்னோட நெருங்கிய தோழனை வந்து பார்க்க போகிறேன். இத்தனை நாளாக வந்து எனக்கு யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த குடும்பமும் இருக்குது, முருகனும் வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் அடுத்த செகண்ட் வந்து ஏஞ்சி வந்து போகிறாங்க. திடீர்னு வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. மகேஷோட மனசாட்சி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா சந்தோஷப்படுறியா, நீ அவன் மேலே கோவப்பட்டிருக்க, அதை கூட விடு, நீ எப்படிப்பட்டவங்கிற விஷயம்லாம் கூட அவனுக்கு தெரியுமே, அதை நினச்சா உனக்கு இப்போ சந்தோஷம் வருதா இல்லை கோவம் வருதா? இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் இருக்கணும், தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் நல்லது. உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு அஞ்சலி உன்னை பற்றி இருக்கிற எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவா. பார்த்துக்க, இப்போ இந்த வீட்டில் வந்து நீ இருந்தனா உனக்கு நீயே வச்சுக்கிற ஆப்பு. என்ன பண்ண போகிற? அஞ்சலிக்காக இந்த வீட்டில் இருக்க போறியா, இல்லை ஏதாவது பொய் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போக போறியா? நல்லவனாக இருக்க போறியா, கெட்டவனாக இருக்க போறியா அப்படின்னு சொல்லி மகேஷ்குள்ளேருந்தே வந்து ஏகப்பட்ட வாய்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு மனசாட்சி. உடனே நான் எதுக்கு நல்லவனாக இருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு தேவையும் இல்லை அவசியம் இல்லை, இந்த குடும்பத்தை விட்டு நான் இனிமேட்டு விலகி தான் இருக்க போகிறேன். வீட்டுக்கு வந்தால் கூட நான் நடிக்க மாட்டேன், இனிமேட்டு எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது, நான் இந்த குடும்பத்தோட நெருங்கின சொந்தமாக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டி வந்தால் முருகன் ஏதாவது ஒரு உண்மையை போட்டு உடச்சிட்டானா என்ன பண்ணுறது, நிச்சயம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அஞ்சலி அஞ்சலி இப்போ தான் என்கிட்ட வந்து ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்து வந்துச்சு, நீ என்ன பண்ணுறேன்னா வா சட்டுப்புட்டுன்னு கிளம்பலாம். ஏங்க என்ன ஆச்சு, நம்ம தான் ஒரு வாரம் இங்கே தங்க போகிறோம் தானே வீட்டில் எல்லாட்டையும் வந்து சொன்னோம். ஆமாம் அஞ்சலி, ஒரு வாரம் தங்க போகிறோம் தான் சொன்னோம், ஆனால் எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, ஏன்னா நீங்கள் வேணால் போங்க, நானாக வர முடியாது அப்படின்னு மகேஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போ தாங்க வந்திருக்கேன், என்னோட சந்தோஷம் தானே உன்னோட சந்தோஷம் அப்படின்னு நீ எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கல்ல, எனக்காக இது வந்து செய்ய மாட்டீங்களான்னு சொன்னோன்னே இந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. நான் சொன்னதை வச்சு எனக்கே ஆப்பு வைக்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது, இவள்கிட்ட இப்போ கோவப்பட்டு பேசுனா நிச்சயம் இவ எல்லா உண்மையும் சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. என்னம்மா நான் ஆல்ரெடி இத்தனை வருஷம் நான் அங்கே தனியாக இருந்துட்டேன், அப்படி இருக்கும்போது கல்யாணம் ஆனதுலேருந்து எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம்னா அது நீ மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நான் அந்த வீட்டில் வந்து தனியாக இருக்கணுமா, யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது, சரி என்ன பண்ணலாம், சரிங்க உங்களுக்காக வரேன், ஆனால் எனக்கு பிடிக்கவே இல்லை. சூப்பர் அஞ்சலி, எனக்காக நீ வரேன்னு சொல்கிறல்ல, அப்போ நான் என்னோட கஷ்டத்தையும் உன்னோட கஷ்டமாக தானே யோசிக்கிறேன், சூப்பர் சூப்பருங்கிற மாதிரி சொன்னோன்னே வேறு வழியே இல்லை, இவர்கிட்ட வந்து என்னத்தை சொல்லி புரிய வைக்க முடியும், நான் சொல்லலைன்னா கூட இவர் என்கிட்டேருந்து இந்த மாதிரி வார்த்தையை தான் வந்து எதிர்பார்ப்பார் சொல்லிட்டு செமையாக கோவப்பட்டுட்டு அப்படியே அஞ்சலி மாட்டுக்கும் திங்ஸை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி உனக்கு கோவமா வருத்தமா? வருத்தமாக இருந்தால் சொல்லுமா, நீ இங்கேயே இருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லைங்க எனக்கு வருத்தமாகவே இல்லை, அப்போ நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது, என்ன சிரிச்சிட்டு சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து திடீர்னு வந்து பேசுகிறாங்க. உடனே அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து பின்வாங்கி பேசும்போது, பாத்தியா பயந்துட்ட பயந்துட்ட அப்படின்னு சொல்லி நான் காமெடி பண்ணேன் அஞ்சலி, நான் காமெடி பண்ணேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு காமெடிங்கிற மாதிரி சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலியை. இதை பார்த்தோன்னே நீங்கள் எதுவும் பண்ணாமல் அமைதியாக இருங்க, நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அப்பா அம்மாட்ட வந்து சொல்லிட்டு வந்துடுறேன். அம்மா அவருக்கு முக்கியமான வேலை எதுவும் வந்துருச்சா, திடீர்னு மீட்டிங்லாம் இருக்குமா, அப்படி இருக்கும்போது நான் அங்கே போகணுமா அவசியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னாலையும் அவரை பிரிஞ்சு இருக்க முடியாது, சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் போங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வீட்டில் எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அமுச்சு வைக்கிறாங்க. நீங்கள் பொண்ணை நீங்கள் நல்லபடியாக தான் பார்த்துருக்கீங்க, அது எல்லாம் வந்து ஓகே தான், பத்திரமா பார்த்துக்கங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து முருகன் வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னா இவருக்கு தூக்கி வாரி போட்டுருதே, அச்சச்சோ முருகன் வந்துருவாரா, நம்ம பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அஞ்சலியும் வந்து காரில் ஏறி உட்காடுறாங்க. டாட்டா காட்டி வந்து அப்படியே வந்து பத்திரமா அமுச்சு வைக்கிறாங்க. அப்பாடா இப்போதைக்கு பாதி பிரச்சனையிலேருந்து தப்பிச்சோம், முருகன் இனிமேட்டு நான் உன்னை சந்திக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மகேஷ் அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.